அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாதம் முற்பகுதியில சிம்ம ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாதம் முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில நீச்சம் நீச்சமடைஞ்சிருக்கார் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் கொஞ்சம் கூட முழுமையாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் பாவகத்துல மறைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இதனால கோபம் ஆக்ரோஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்கலாம் இருந்தாலும் ஆறாம் இடம் வேலை ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால வேலை சார்ந்த வகையில நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் நீண்ட காலமா வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் கலத்திர ஸ்தானத்துல அமர்ந்து செவ்வாய் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால கோபம் சற்று கூடுதலாவே வரும் செவ்வாயும் உங்க ராசியை பாக்குறார் உங்க ராசி அதிபதியும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அதனால உடல் நலம் சார்ந்த விஷயத்துல இந்த மாதத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க உணவு சார்ந்த கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துக்க பாருங்க தேவையில்லாம கோபப்படாதீங்க அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்க பாருங்க எந்த விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிக்கிறது சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தனஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் உங்க ராசி குரு பகவானே தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா குடும்பத்தார்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கவங்க கூட மீண்டும் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் உங்க வாக்கு சிறப்பாக இருக்கும் வாக்கு பலிதம் இருக்கும் பேச்சனால அனுகூலங்கள் இருக்கும் உங்க பேச்சனால பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க முயற்சிகளின் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் பயணங்கள் நிறைய மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும் வியாபாரம் என்ன வியாபாரம் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தாய் வர்க்கம் சார்ந்தவர்கள் தாய் தாய்கிட்டையும் சற்று விட்டு கொடுத்து செல்வதும் நிதான போக்க கடைபிடிக்கிறதும் உங்களுக்கு நல்லது தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஆனாலுமே குருவுடைய ராகு சு சஞ்சாரம் செய்யும் பெரிய அளவில் கெடுதல்களை எதுவும் ஏற்படுத்த மாட்டார் சுகஸ்தானாதிபதி அதாவது காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதல் வெற்றி கிடைக்கும் நீண்ட காலமா காதலிக்கிறவங்களுக்கு உங்க காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கும் காதல் கிரகமான அந்த சுக்கர

கனத்தல சஞ்சாரம் செஞ்சிட்டுகார் தொழில் சாதனாதிபதியின் இந்த மாதத்துல உச்சபலம் பெற்று பாக்கியாதிபதியோட இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தால பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா உங்க வேலையில ஒரு முன்னேற்றம் இல்ல பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் தொழில் சார்ந்த வகையிலையும் நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் ஒரு சிலருக்கு தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பையும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏழுக்குரியவனான புதன் பகவான் மாதம் பகுதியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏற்கனவே திருமணமாகி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மறு திருமணம் இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பாக்கியாதிபதியான சூரிய பக்தான் பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய உண்டாக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த எல்லாம் அனுபவிக்க முடியாம தடங்கல்களா இருந்ததோ அந்த பாக்கியங்களையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த அனுபவிக்க கூடிய சூழல் சிறப்பாமையும் அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை இல்லாம காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் சாதகமாகும் தொழில் சார்ந்த வகையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல ஒரு அனுகூலமான சூழல் இருக்கும் தந்தை மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பையும் பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக உண்டாகும் தந்தைக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல்நல தொந்தரவுகளெல்லாம் சரியாகும் தாய் தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தந்தை வழி சொத்துக்கள் விருத்தியாகும் தந்தையுடைய தொழில் சார்ந்த வகையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அரசியல் மற்றும் அரசு சார்ந்த வகையிலையும் அனுகூலங்கள் உண்டாகும் அரசியல்ல இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும் உங்க பெயர் புகழ் சிறப்பாக இருக்கும் உங்க திறமைகள் இந்த காலக்கடல வெளிப்படும் உங்க திறமைகளுக்கு அங்கீகாரம் பாராட்டுகள் இந்த காலக்கடல கிடைக்கும் மனசுல புதிய தெம்பு பிறக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாத துவக்கத்துல சூரியன் புதன் இணைந்து பாக்கியஸ்தானத்துல புதாதித்ய யோகத்தோடையும் மாத பிற்பகுதியில அதே சூரியன் புதன் இணைந்து உச்ச புதனோட சூரியன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட தொழில் ஸ்தானத்துல மிக பிரமாதமா இருக்கும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில மிக சிறப்பான யோக பலன்கள் முன்னேற்றங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் குறிப்பா புத்திய வச்சு செய்யக்கூடிய அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லிக் கொடுக்கறது போதனை பண்றது தரகு கமிஷன் கன்சல்டன்சி இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நீதித்துறை சட்டம் ஆசிரியர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் மிக பிரமாதமான வளர்ச்சிங்கிறது இருக்கும் ஏன்னா தொழில்தானத்துல புத்திக்காரகனான புதன் உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்கிறார் குரு பகவானும் இந்த தொழில் தானத்தை பார்க்கும் காரணத்தினால நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி தொழில் சார்ந்த வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சி இந்த மாதத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் நீண்ட காலமாக அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் மிக பிரமாதமாக இருக்கு ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் அந்த சூரியன் அரசாங்க காரகனான சூரியன் புதாதி சுயோகத்தோடு சஞ்சாரம் செய்கிறார் மாத முற்பகுதியையும் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அரசு சார்ந்த வகையில் நல்ல அனுகூலங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும் அதிகாரத்தன்மை தன்மை வெளிப்படும் நிர்வாக திறமை வெளிப்படும் நீங்க அரசு துறையில ஏற்கனவே இருக்கீங்கனாலும் பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அரசு வகையில அனுகூலங்கள் உண்டாகும் சுக்கரனும் மாதம் முற்பகுதியில தொழில் ஸ்தானத்துல நீச்சமாய் இருந்தாலுமே மாத பிற்பகுதியில லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஹோட்டல் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதத்துல ஒன்பது பத்து மற்றும் பதினோராம் பாவக அதிபதிகள் நல்ல நிலையில இருக்கும் காரணத்தினால பொருளாதாரம் இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் தொழில் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் மாத மாதப்பெரு பகுதியில லாபஸ்தானத்துல ஆட்சி பணம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபம் மிக பிரமாதமாக இருக்கும் உங்களால பணத்தை சேமிச்சு வைக்க முடியும் கடந்த கால கட்டங்கள்ல ரூபா கூட கையில நிக்கலானு குழம்பிட்டு இருந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த கால கட்டல உங்க கையில பணம் தங்கும் மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் சமுதாய பணிகள்ல ஒரு சிலர் ஈடுபடுவீங்க கோயில் திருப்பணிகள் செய்யக்கூடிய இந்த ஏற்படுத்தி கொடுக்கும் இறை தொண்டாற்றக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு அமைப்புகளை சகலவிதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்தை நீங்க அனுபவிப்பீங்க ஆனாலுமே விரயாதிபதி கலத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவி இந்த மாதத்தை சற்று விட்டுக் கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுன்றது மனசுல வச்சுக்கோங்க கூட்டுத் தொழில் சேரவங்க கூட்டாளிகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறதும் இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லது இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசி அதிபதி ஆறுல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறது உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் கூடவே செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருக முருகப்பெருமான் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்